நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த வெள்ளி விழா படங்கள். 1959ஆம் ஆண்டு வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1959ஆம் ஆண்டு வெளியான பாகப்பிரிவினை படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1961ஆம் ஆண்டு வெளியான பாவ மன்னிப்பு படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1961ஆம் ஆண்டு வெளியான பாசமலர் திரைப்படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1961ஆம் ஆண்டு வெளிவந்த திருவிளையாடல் திரைப்படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1972ஆம் ஆண்டு வெளிவந்த பட்டிக்காடா பட்டணமா திரைப்படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1972ஆம் ஆண்டு வெளிவந்த வசந்த மாளிகை திரைப்படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1974ஆம் ஆண்டு வெளிவந்த தங்கப்பதக்கம் திரைப்படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1979ஆம் ஆண்டு வெளிவந்த திரிசூலம் திரைப்படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது. 1985ஆம் ஆண்டு வெளியான முதல் மரியாதை திரைப்படம் திரையரங்குகளில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா படமாக கொண்டாடப்பட்டது.